பிரியமானவர்களே, இந்த வீடியோ மூலம் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பண்டிகை காலமாக இது இருக்கிறது. வருகிற 25ஆம் தேதி டிசம்பர் மாதம் கிறிஸ்துமஸ் பண்டிகையை நாம் உலகமெல்லாம் கொண்டாட இருக்கிறோம். அதை நான் தொடர்ந்து 1ஆம் தேதி புது வருட பண்டிகையை நாம் ஆசரிக்க இருக்கிறோம். இந்த பண்டிகைகளை நாம் ஆசரிக்கும் பொழுது அது தேவனுடைய பார்வையில் எப்படி இருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஆகவே கிறிஸ்தவர்களாகிய நாம் பண்டிகைகள் ஆசரிக்கும் போது தேவனுக்கு எது பிரியமானது, எது பிரியம் இல்லாதது என்பதை அறிந்து அதன்படி நாம் பண்டிகைகளை ஆசரித்தால் அதன் மூலம் நாமும் ஆசீர்வதிக்கப்படுவோம், ஆண்டவரும் மகிழ்ச்சி அடைவார். அப்படியானால் ஆண்டவர் பண்டிகைகளை குறித்து என்ன நினைக்கிறார் என்பதை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே முதலாவது அதிகாரத்தில் 14வது வசனத்தில் வாசித்து பார்த்தால் அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் மாத பிறப்புகளையும் உங்கள் பண்டிகைகளையும் என் ஆத்துமா வெறுக்கிறது, அவைகள் எனக்கு வருத்தமாயிருக்கிறது, அவைகளை சுமந்து இளைத்து போனேன் என்று ஆண்டவர் இங்கே வருத்தத்தோடு சொல்லுகிறார். அதாவது இஸ்ரவேல் மக்கள் மாதந்தோறும் அடுத்து வருடந்தோறும் வருடத்தின் சில முக்கியமான நாட்களிலே 7 விதமான பண்டிகைகளை கொண்டாடுவார்கள். அப்படி அந்த பண்டிகைகளை கொண்டாடும் போது ஆடு மாடுகளை பலியாக செலுத்துவார்கள், பல்வேறு காணிக்கைகளை செலுத்துவார்கள். அவர்கள் நினைத்து கொள்கிறார்கள், நம்ம கொண்டாடுற பண்டிகை ஆண்டவருக்கு ரொம்ப பிரியமாக இருக்கும் என்று. ஆனால் ஆண்டவர் ஏசாயா என்ற தீர்க்கதரிசியின் மூலமாக அவர்களோடு பேசுகிறார், உங்கள் பண்டிகைகளை நான் வெறுத்து கொண்டிருக்கிறேன், உங்கள் பண்டிகைகளை என் ஆத்துமா வெறுக்கிறதுன்னு சொல்றார். அப்போ கடவுளுக்கே வெறுப்பை தரக்கூடிய அளவுக்கு தான் அவங்க பண்டிகையை கொண்டாடி இருக்கிறார்கள். காரணம் என்ன? இந்த அதிகாரத்தில் முன்னும் பின்னும் நீங்கள் வாசித்து பார்த்தால் அவர்கள் வாழ்க்கையில் உள்ள கிரியைகளிலே எந்த மாற்றமும் இல்லை. அதனால தான் ஆண்டவர் சும்மா பண்டிகை மாத்திரம் நீங்க பல பலிகளை செலுத்தி ஆட்டம் பாட்டத்தோடு கொண்டாடுவது எனக்கு மகிழ்ச்சியை தரும் என்று நீங்க நினைக்க வேண்டாம், அது எனக்கு வெறுப்பா இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதுபோல புதிய ஏற்பாட்டின் பிள்ளைகளாகிய நாம் ஒருவேளை சபைகள் நியமித்திருக்கிறபடி கிறிஸ்துவனுடைய பிறப்பின் பண்டிகையை நாம் ஆசரிக்கிறோம். அதை ஆசரிக்கலாமா கூடாதா? அது டிசம்பர் 25ஆம் தேதி தான் இயேசு பிறந்தாரா? இதை குறித்து பல விவாதங்கள் இருக்கிறது. நான் அடுத்தடுத்து ஒவ்வொரு வீடியோக்களிலும் கிறிஸ்துமஸ் கால செய்திகள் என்ற தலைப்பிலே உங்களோடு நான் ஆண்டவருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இப்போ இங்கே கவனிங்க, ஆண்டவருக்கு பிரியமில்லாத அவர் வெறுக்கக்கூடிய அளவிற்கு இஸ்ரவேல் மக்கள் பண்டிகை கொண்டாடினது போல இன்றைக்கு கிறிஸ்தவர்களிலே பெரும்பாலான மக்கள் இது போலத்தான் நாமும் பண்டிகை ஆட்டம் பாட்டம், ஒரே மின் விளக்குத்தான், ஒரே இரைச்சல் தான், பலவிதமான காரியங்களை நாம செய்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையில் அது திருப்தியா இருக்கிறதா என்பதை அநேகர் யோசித்து பார்ப்பதே இல்லை. ஏன் ஆண்டவருக்கு அந்த பண்டிகை வெறுப்பா இருந்தது? குறிப்பாக நீங்கள் வசனம் 18 வாசித்து பார்த்தீங்கன்னா, வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் சிவேர் என்று இருந்தாலும், அதாவது சிவப்பா இருந்தாலும் உறைந்த மழையை போல வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பா இருந்தாலும் பஞ்சை போல் ஆகும்னு கர்த்தர் சொல்றார். அப்ப இந்த ஜனங்களுடைய வாழ்க்கையில காணப்பட்ட பாவ செயல்கள் தான் அது சிவப்பா மாறி இருக்கிறது. ரத்தாம்பரம் என்பது மிக கடுமையான ஒரு சிவப்பான கலர்ல உள்ளதுதான் ரத்தாம்பரம். அது மிக அருமையான விலை உயர்ந்தது ரத்தாம்பரம். ஆனால் அந்த கலரு அவ்வளவு கரும் சிவப்புன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி உள்ளதுதான். அப்படி உங்க பாவங்கள் கரு கருன்னு சிவப்பா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா அதை நீங்க கழுவி சுத்திகரித்து கொள்ள வேண்டும். அதைத்தான் 17ஆம் வசனத்திலே சொல்றாரு, நன்மை செய்யப்படும் படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள். 19ஆம் வசனத்துல நீங்க மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். அப்ப நம்ம மனம் திரும்பி பாவங்களை உணர்ந்து ஆண்டவரிடத்தில் அறிக்கையிட்டு நம்ம ஜீவியத்தை சுத்திகரித்து கொண்டால்தான் அப்பொழுது நாம் கொண்டாடுகிற பண்டிகைகள் தேவனை சந்தோஷப்படுத்தும். அது இல்லாதபடிக்கு நான் வழக்கம் போல குடிக்கிறவன் குடித்து கொண்டே இருப்பேன், சூதாடுறவன் சூதாடி கொண்டே இருப்பேன், சபையில் அரசியல் அடிதடி பல்வேறு பிரச்சனைகள் இதெல்லாம் என்கிட்ட இருக்கும். ஆனால் பண்டிகை மாத்திரம் தவறாமல் நடக்கும் என்று சொன்னால் அது ஆண்டவரை பிரியப்படுத்தாது. நான் சொல்லலை, பைபிள் சொல்லுகிறது. ஆகவே பிரியமான கிறிஸ்தவ மக்களே, பண்டிகை கொண்டாடுகிற ஜனங்களே, உங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்க. அப்போ வழக்கம் போல கொண்டாடுகிற பண்டிகை இது ஆண்டவரை திருப்திப்படுத்தாது. நம்ம வாழ்க்கை மாற்றப்படும் போது ஆண்டவரை சந்தோஷப்படுத்தும். அப்படின்னா பாவமே செய்யாத ஆள் இல்லையாப்பா, பாவமே செய்யாத ஆள் எங்க இருக்கா? எல்லாரும் தவறு தான் செய்து விட்டோம் அப்படின்னு பைபிள் சொல்லுது, உண்மைதான். ஆனால் அதே நேரத்தில் நம்ம வாழ்க்கையில இந்த பாவத்திலிருந்து ஒரு மன்னிப்பை, பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நான் பெற்றுக்கொண்டு, நான் ஆண்டவருடைய பிள்ளை, இயேசு என் உள்ளத்தில் பிறந்திருக்கிறார், இனி நான் பழைய வாழ்க்கையை விட்டு விட்டு ஒரு மனமாற்றத்தோடு இன்று முதல் நான் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ விரும்புகிறேன் என்று அர்ப்பணித்து அந்த மனம் திரும்புதலுக்குள்ளே வரும் பொழுது கர்த்தர் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார். கல்வாரி சிலுவையில் அவர் சிந்தின அவருடைய இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களை ஆத்துமாவை விட்டு கழுவி சுத்தம் பண்ணுகிறார். உள்ளத்திலே உலகம் தராத சமாதானத்தையும் ரட்சிப்பின் சந்தோஷத்தையும் தருகிறார். அப்பொழுது நமக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் வருகிறது. இதுதான் மனம் திரும்புதல் என்று சொல்லுகிறோம். இதைத்தான் ரட்சிக்கப்படுகிற அனுபவம்னு சொல்றோம். இதான் ஆண்டவருடைய பிள்ளையா மாறுவது என்று சொல்லுகிறோம். புதிய மனுஷனாக வாழ நம்மை அர்ப்பணிக்கிற வாழ்க்கை என்று சொல்லுகிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பதே இதிலே தான் தொடங்குகிறது.
அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், யாரா இருக்கலாம், என்ன ஜாதி, என்ன இனம், என்ன மொழியும் பேசலாம். ஆனா நீங்க ஆண்டவருக்கு பிரியமான விதத்தில் பண்டிகை கொண்டாட வேண்டுமானால் உங்க வாழ்க்கையில நீங்க பாவி என்பதை ஒத்துக்கொண்டு அந்த பாவங்களுக்கான தண்டனையை இயேசு சிலுவையில் ஏற்றுக்கொண்டார் என்பதை விசுவாசித்து உங்கள் பாவங்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அறிக்கை செய்து அந்த பாவம் மன்னிக்கப்பட்டது என்ற நிச்சயத்தை உள்ளத்தில் பெற்றுக்கொண்டு உலகம் தராத இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை ஆண்டவர் உங்களுக்கு தர உங்கள் உள்ளத்திலே அந்த மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டவர்களாய் நீங்கள் பண்டிகை கொண்டாடுனீங்கன்னா அது பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி இந்த வீடியோ நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். எனக்கு தெரிந்த ஒரு ஐயா இருந்தார். அவர் பயங்கரமான குடிகாரர். குடின்னா உங்கள் வீட்டு குடி எங்கள் வீட்டு குடியில் அப்படி குடிக்கிறார். குடித்து விட்டு தலையில் துண்டை கட்டி கொண்டு வீடு கட்டப்பட்டிருக்கிற வீட்டு சுவரில் தலையை வைத்து கொண்டு அப்படியே நிற்பார். ரோட்டில் போகிறவங்க வர்றவங்களாம் என்னப்பா குடிச்சிட்டு சோறை தாங்கி நிற்க அப்படின்னு கேட்பாங்க. அவர் சொல்லுவார், சும்மா இருப்பா, நான் இந்த தலையை வைக்கலன்னா இந்த சோறு இடிஞ்சு விழுந்துடும் அப்படிம்பார். அப்படிப்பட்ட குடிகாரர். அது மாத்திரமல்ல, பல்வேறு விதத்தில் ஒரு முறை வீட்டில் மண்ணெண்ணெய் பாட்டில் நிறைய மண்ணெண்ணெய் வாங்கி வைத்திருக்கிறார்கள் மனைவி. இவர் சாராயம் குடிப்பதற்காக சாராயம் வாங்கி வைத்திருக்கிறார். இது பல வருஷத்துக்கு முன்பதாக நடந்தது. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்போது இரவோடு இரவாக வந்தார். அவர் நினைத்து விட்டார், நான் வாங்கி வைத்திருக்கிற சாராயம் தான் அந்த பாட்டில் இருக்குன்னு நினைத்து கொண்டார். தெரியாம அந்த மனைவி வாங்கி வச்ச மண்ணெண்ணெய் பாட்டை எடுத்து அப்படியே குடித்து விட்டார். காலையிலே பேச்சு மூச்சு இல்லை, பயங்கரமான ஒரு நிலை. அந்த நேரத்தில் கடவுளே என்னை எப்படியாவது காப்பாத்துங்கப்பா, ஆண்டவரே எனக்கு எப்படியாவது விடுதலை தாங்க, நான் தெரியாம குடிகாரனா மாறிட்டேன், உம்மை ஏற்றுக்கொள்ளாம பாரம்பரிய கிறிஸ்தவனா வாழ்ந்துட்டேன், என்னை மன்னிங்கன்னு சொல்லி அதற்கு பின்பு ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து பாவத்தை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டார். அதற்கு பின்பு வந்த கிறிஸ்துமஸில் அவர் சொன்னார், இப்போதான் நான் என் வாழ்க்கையில உண்மையான கிறிஸ்துமஸ் கொண்டாடுறேன். இதுவரைக்கும் எத்தனையோ வருஷம் நான் கிறிஸ்தவனா இருந்து கூட இந்த சந்தோஷத்தை நான் அடையலை. இப்போ தான் நான் ஆண்டவருடைய பிள்ளை. இப்போ நான் குடியை விட்டுட்டேன், பாவங்களை விட்டுட்டேன், ஆண்டவருக்குள்ள என்ன சந்தோஷமான வாழ்க்கை என்று மகிழ்ச்சியோடு பண்டிகை கொண்டாடினார். இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் ஆண்டவர் விரும்புகிறார். அது இல்லாம நீங்க வழக்கம் போல வாழ்கிற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு வருஷம் போல வர்றது போல இந்த வருஷம் பண்டிகை வருதுன்னு சொல்லி நீங்க வாழ்வின்னு சொன்னா ஆண்டவர் அதில் சந்தோஷப்பட மாட்டாரு. ஆண்டவர் வருத்தப்படுகிறவராக இருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட நிலையில இதுவரை கொண்டாடி இருப்பீங்கன்னா இன்றைக்கு ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே என்னை மன்னிங்க, என்னை உம்முடைய ரத்தத்தினால் கழுவி உம்முடைய பிள்ளையாய் மாற்றுங்க, என் உள்ளத்திலே வாங்க, இதுவரை நான் செய்த பாவங்களை மன்னிங்கன்னு சொல்லி மனஸ்தாபப்பட்டு உண்மையா ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்த மனம் மாற்றத்துக்குள்ளே நீங்க வருவீன்னு சொன்னா கர்த்தர் உங்களை மன்னிப்பார், உங்கள் பாவங்களை கழுவுவார். அது சிவேர் என்றிருந்தாலும் ஆண்டவர் வெண்மையாக உங்கள் உள்ளத்தை மாற்றி ஒரு தூய்மையாக்கப்பட்ட பிள்ளையாக பண்டிகை ஆசரிக்க கிருபை செய்வார். அப்பொழுது உங்கள் பண்டிகை உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொண்டு வரும், அது ஆண்டவருக்கும் சந்தோஷத்தை கொண்டு வரும். அதனால தான் இயேசு சொன்னார் லூக்கா 15ஆம் அதிகாரத்தில், ஒரு பாவி மனம் திரும்பினால் பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று. ஒரு பாவி மனம் திரும்பும் போது தேவனுடைய தூதர்களுக்கு முன்பதாக மகிழ்ச்சி உண்டாயிருக்கும்னு சொன்னார். அதனால அந்த பாவி மனம் திரும்புதலை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த பண்டிகை நாட்களிலே அப்படி நீங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். ஒப்பு கொடுப்பீர்கள் ஆனால் உங்கள் வாழ்க்கை சமாதானமாயிருக்கும், பண்டிகை நல்லா இருக்கும், புதிய வருடம் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களுக்காக நான் ஜெபித்து நிறைவு செய்ய விரும்புகிறேன். ஜெபிப்போமா? மகா கிருபை மிகுந்த இரக்கம் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, பண்டிகையை நாங்கள் வருடந்தோறும் கொண்டாடினாலும் உமக்கு பிரியமில்லாத விதத்தில் கொண்டாடின குறைவுகளை மன்னித்தருளும் அப்பா. நீர் சொல்லி எங்களுக்கு பேசின இந்த வார்த்தையின்படி யார் யார் இதை கேட்கிற மக்கள் உண்மையாய் தங்கள் பாவங்களுக்காய் மனஸ்தாபப்பட்டு பாவங்களை விட்டுவிட்டு மனம் திரும்பி உம்மை ஏற்றுக்கொள்ள உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் மேல் உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும். அவர்கள் மேல் உம்முடைய இரத்தத்தின் வல்லமை இறங்கி அவர்கள் குற்றங்களை மன்னித்து அவர்களை உம்முடைய இரத்தத்தினால் கழுவி பரிசுத்தமாக்கும் அப்பா. உலகம் தராத சந்தோஷத்தையும் ரட்சிப்பின் மகிழ்ச்சியும் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். இந்த வருட பண்டிகை அவர்களுக்கு உண்மையான பண்டிகையாக மாறட்டும். ஆண்டவர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உண்மையான பண்டிகையா இந்த வருஷம் பண்டிகை அமையட்டும் என்று வாழ்த்துகிறேன். நீங்கள் பெற்றுக்கொள்கிற நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you. மீண்டும் சந்திப்போம்.